Hey guys, welcome back to Wander Pratheep. இன்றைக்கி Shimoga Districtல டே 3 எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா குடுவி பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லி சாகராலேருந்து ஒரு 43 கிலோமீட்டர். நேற்று நம்ம கார்கள், அதாவது ஜோக் ஃபால்ஸ் பார்த்துட்டு கார்கள்லே நம்ம ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டோம். கார்களில் ஏர்லி மார்னிங்கே நான் ரூம் செக் அவுட் பண்ணிட்டேன். செக் அவுட் பண்ணிட்டு அங்கேருந்து சாகராவுக்கு வந்து சாகராலேருந்து மொத்தம் 43 கிலோமீட்டர் இந்த குடுவி பறவைகள் சரணாலயம். அதனால தான் அதை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த குடுவி பறவைகள் சரணாலயத்துக்கு பஸ்ஸு கிடையாது தான். போகிற வழியிலே பாதியிலே இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நம்ம லிஃப்ட்டு கேட்டு போகணும். பஸ்ஸு வந்து இல்லைன்னா ஆட்டோ வந்துச்சு அப்படின்னா அதை கேட்டு போகலாம். இல்லைன்னா ஆட்டோ வர்றது ரொம்ப ரேரு. எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னா அவன் பாதியிலே இறக்கி விட்டு போய் தான் 8 கிலோமீட்டருக்கு நம்ம நடந்து தான் போகணும். இல்லைன்னா ஏதாவது பைக் வந்துச்சுன்னா லிஃப்ட்டு கேட்டு தான் நம்ம போகணும். அவர் பஸ்ஸில் ஏறும்போது என்ன சொன்னார்னா, ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி நானும் ஏறி வந்துட்டேன். பார்த்தா 8 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்ட்டாரு. கூட இருந்த அந்த ஒரு தம்பி மட்டும்தான் வரான், வேறு யாரும் வரல.
You know you want it, want it. You know you want it, want it. You know you want it, want it. So you should go and get it.
பாய். ஒரு வழியா லிஃப்ட்டு கிடச்சிருச்சு. எதில் ஏறிக்கன்னு தெரியுமா? கேஸ் வண்டியில். பைக்கு யாருமே நிப்பாட்ட மாட்றாங்க. பைக்கில் ஆட்டோ வந்தால் ஆட்டோ எம்டியாக போகுது, ஆனால் ஆட்டோவும் நிறுத்த மாட்றாங்க. பஸ்ஸும் கிடையாது. ஒரு வழியாக அந்த அண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து 8 கிலோமீட்டர் அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தூரம் நடந்து போகிறது? அப்படியே பொறுமையாக போவோம். ஹே காய்ஸ், ஒரு வழியாக அந்த பறவைகள் சரணாலயத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. 8 கிலோமீட்ரு. அந்த கேஸ் சிலிண்டர் போகிற அண்ணன் மட்டும் இல்லைன்னா இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த லைனில் யாருமே வரல. நான் ஒரு ஆள் மட்டும்தான் நடந்து வந்துகிட்டு இருந்தேன். ஆட்டோ ஒரு 2 ஆட்டோ வந்துச்சு, அதுவும் ஃபுல்லாக நிறுத்தவே இல்லை. ஃபுல் லோடோடு தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த அண்ணன் தான் இங்கே வந்துட்டு நிறுத்தி, நீ உள்ளே போய் பார்த்துட்டு பார்த்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கால் பண்ணு, நாங்கள் பக்கத்தில் அந்த குடுவி வில்லேஜில் எல்லாருக்கும் டெலிவரி பண்ணிவிட்டு நான் வரேன். திரும்ப நம்ம இங்கேருந்து சாகராலேயே நான் உன்னை கொண்டு போய் விட்டுறேன். சாகராலேருந்து நம்ம நீ போய்க்கோ, ட்ரெயின் ஏறி போய்க்கோ அப்படின்னு சொல்லி இப்போ தான் ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க பெர் அடல்ட்டுக்கு. அதனால் நம்ம கைஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் ரொம்ப மோசம்ப்பா, அதுக்குன்னு ஒரு அளவு தான். ஒரு இங்கிலீஷில் கூடவா எழுதி வைக்கக்கூடாது? எல்லாம் கன்னடம் தான். டாய்லெட் கூட கன்னடம் தான், கன்னடத்தில் தான் எழுதியிருக்கு. அப்பா இன்டர்பிரட்டேஷன். இப்போ தான் இங்கிலீஷ் பார்க்குறேன்.
இது ஏதோ சின்னதாக ஸ்கூல் மாதிரி இருக்குது. பாருங்க, குழந்தைங்க விளாட்றது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க, சர்க்கஸ் இதெல்லாம். அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக கேட்டிருக்கும். இது உள்ளே தான் போனால் பார்க்கலாமா? வாங்க போய் பார்ப்போம். நான் இங்கேருந்து வரும்போது இடம் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். உள்ளே போனதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? வாங்க அப்படியே ரவுண்ட் அடிப்போம். நிறைய பேர்ட்ஸோட சவுண்ட்லாம் கேட்குது. நேராக இப்படியே போ. போகிற வழி எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஏதோ தனி ஐலாண்ட் மாதிரி இருக்குங்க இது. அங்கேருந்து ஆறு மாதிரி உள்ளே வருது, சவுண்டு கேட்குது. அது அப்படியே வந்து இதுக்கு தான் உங்கள்கிட்ட உள்ள சைடில் போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக பேரிச்சம்பழம் மரம், பேரிச்சம்பழம் மரமாக பாக்கு மரம். ஆமாம், சாரி. டேங்க் மேலே எதுவும் ஏறி பார்ப்போமா? தெரியுதான்னு பார்ப்போம்.
ಫುಟೇಜ್ ಏನಾದ್ರು ನಮ್ದು ಡಿಲೀಟ್ ಮಾಡ್ಬಿಟ್ರೆ ಫುಟೇಜ್ ಮಧ್ಯದಿಂದ ಮತ್ತೆ ಮೆಟ್ಟ ಹೋಗ್ತಾರೆ ನಮ್ಮ
ஆ புரியலை, நான் தமிழ்.
ತಮಿಳಾ ಇದು ಫುಟೇಜ್ ನಾದು ಇದು ಫುಟೇಜ್ ತೆಲುಗು ತೆಲುಗು ತಮಿಳ್
ஆ இல்லை இல்லை, தமிழ் தமிழ். உங்களை கவர் பண்ணல.
ಕವರ್ பண்ணல
ஆஹா,
ಲವರ್ಸ್.
Okay okay, I understand. அந்த கப்புள்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களை எதுவும் கவர் பண்ணல, என் வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் கதை முடிஞ்சிடும், எங்களை கவர் பண்ணலன்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நிறைய பறவைகள் ஒன்றா கூட்டமாக இருக்குது. ஆனால் அந்த இது மட்டும் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால ஒயிட் கலர் மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. இந்த பிளாக் கலரில் இருக்குது, ப்ரௌன் கலர்லலாம் நிறைய பறவைகள் உட்காந்துருக்கு. அதில் என்ன பறவைகள்னே தெரில. இந்த ஒயிட் கலரில் இருக்க இதுவே என்ன பறவைகள்னு தெரில எனக்கு. ஆனால் பார்க்க பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ பறவைகள்! இந்த பறவை இனங்கள் தான் இங்கே நிறையா இருக்குது. அப்படியே வரிசையாக வரோம் அப்படின்னா என்னென்ன பறவைகள்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத எப்பயாச்சும் இங்கிலீஷில் போட்டிருக்கானுங்க.
இங்கே போட்டிருக்கு பாருங்கள் உள்ளே என்னென்ன பறவைகள்லாம் இருக்குது அப்படின்றத. தூரமாக ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோ தான் நினைக்கிறேன் அந்த நம்மளை அழைச்சிட்டு வந்த அந்த கேஸ் சிலிண்டர்னு. வந்துட்டுருக்கேன், நீ நடந்து வா அப்படின்னாங்க. தெரிலையே. இங்கே பாருங்கள், பாக்கு மரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அந்த கேஸ் சிலிண்டருக்காரன்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்சா ஒர்க்? முடிஞ்சா ஒர்க் ஓவரா? வெயிட் பண்ணீங்களா?
ಹಾಂ, ಇಲ್ಲ, ನಿಮ್ಮನ್ನೇ ಕಾಯ್ತು ವೇಟ್ ಮಾಡಿ ಆ ಕಡೆ ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು ನಾನು.
ஆ,
ಹಿಂಗೆ ಹಿಂಗಿಲ್ಲ, ಬಂದೆ ಒಂದು ನಿಮಿಷ ಎಲೆ ಕೊಡ್ತೇನೆ.
என்னது,
ಅದು ಪತ್ರಿ ಪತ್ರಿ ಕಂದ್ಲಿ ತಬರ್ಲಿ ಕಂದ್ಲಿ.
என்ன இலை இது?
ಅದು ಪತ್ರಿ, ಬಿಲ್ಲ ಪತ್ರಿ, ಪತ್ರಿ ಎಲೆ. ಶಿವರಾತ್ರಿ ಹಬ್ಬ ಬರುತ್ತಲ್ಲ, ಶಿವರಾತ್ರಿ ಫೆಸ್ಟಿವಲ್, ಶಿವರಾತ್ರಿ ಫೆಸ್ಟಿವಲ್ ಪೂಜೆ, ಶಿವನಿಗೆ ಪೂಜೆ ಪಂಡ್ರ ಪತ್ರಿ ಎಲೆ.
ஆ ஆமாம். ஆ, பத்திரி இலையா அது?
ಹಾಂ, BP ಇರತ್ತನ, BP, sugar, BP ಬೋಲ್ದು, BP, blood pressure,
BP, sugar, blood pressure இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுமா?
blood pressure control ಪಡ್ನ. ಇದು ಪತ್ರಿ, ಬಿಲ್ವ ಪತ್ರಿ, ಬಿಲ್ವ ಪತ್ರಿ, ಬಿಲ್ವ ಪತ್ರಿ BPಗೆ ಡೈಲಿ ಡೈಲಿ,
இலை நேம் என்ன? பில்வா பத்திரி. இது தோசை சுட்டு சாப்பிட்லாமா? தோசை?
ಇಲ್ಲ, ಡೈಲಿ ಮಾರ್ನಿಂಗ್
ஆ ஆ,
ಒಂದು ಎಷ್ಟು ತಿಂದರೆ ಒಂದು ಎರಡು ಮೂರು ಎಲೆ, ಮೂರು ಎಲೆ.
நார்மலாக சாப்பிட்லாமா?
ಹಾಂ, ವರ್ಷ ಗಲೀಜಿತ್ತ ಮಣ್ಣು ಮಣ್ಣು ಅಂದ್ರ ಮಣ್ಣು.
ஓகே ஓகே.
ಹಾಂ ಹಾಂ, ಕೈ ಆಯ್ತು.
ஜூஸ் மாதிரி பண்ணி இது பண்ணி குடிக்கலாம்.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಜ್ಯೂಸ್ ಇಲ್ಲ, ನಾರ್ಮಲ್ ತಿನ್ನೋದು ಡೈಲಿ.
நார்மலாக சும்மா சாப்பிட்றதா?
ಹಾಂ ಹಾಂ, ಡೈಲಿ 2-3. ಈಗ ಬಂದ್ನಲ್ಲ, ನೆನಪಾಯ್ತು, ನೆನಪು ಇಲ್ಲ, ಹಂಗೆ ಹೋಗ್ತಿದ್ದೆ.
ம். இந்த டெய்லி ஒரு 2-3 இலை சும்மா சாப்பிட்டாலே சுகர், பிபி எல்லாம் குறையுமா?
ಹ್ಞೂ.
ஆடு மாடு மாதிரி நம்மளும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்த கேஸ் வண்டி அங்கேயே ஸ்டாப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதோட இந்த அண்ணன் வந்து உள்ளே சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாமா, இருங்க ஒன்றா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. வேண்டாம் வேண்டான்னு சொன்னால், இல்லை 3 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு தான் நம்ம இங்கேருந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சாகராவுக்கு பஸ்ஸில் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். இங்கேருந்து ஆட்டோ இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காய்ஸ், இது என்ன தெரியுமா? இது வந்து அன்டில் காயாமா. சோப்புக்கு பதிலாக இங்கே இது தான் யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த காயை போட்டு தண்ணி ஊற்றி கையை கழுவணும் அப்படின்னா நுர மாதிரி வந்து கையை இது பண்ணலாம். வெயிட் பண்ணுறதை காமிக்கிறேன்.
கையில் இது நுர வருது பாருங்க, கையில் நுர வருது பார்த்தீங்களா? சோப்புக்கு பதிலாக இதைத்தான் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருக்குல்ல இந்த காய் தான். இது தமிழில் என்ன பேருன்னுலாம் தெரில, ஆனால் அன்டில் காய் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உள்ளே பாருங்கள் எப்படி பளிங்கி மாதிரி இருக்குன்னு. இதை வச்சு தான் கை கழுவுறாங்க இங்கே. ரோட்டில் சும்மா சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவனை லிஃப்ட் கொடுத்து வா அந்த பறவைகள் சரணாலயத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு அங்கே போய் நேராக கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் சுற்றி பார்க்குற வரைக்கும் அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணி என்னை அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு <laughs> அழைச்சிட்டு வந்து நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பாடு போட்டு திரும்ப நான் உன்னை பஸ் ஸ்டாப்பில் கொண்டாந்து விடுறேன், அதுக்கப்புறம் நீ போயிரு, இல்லைனா வா ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. <laughs> இதான் அந்த அண்ணன் பேர் சிவகுமார். சிவகுமார் தானே சொன்னீங்க? ஆ, இதான் அந்த அண்ணன் Sivakumar, Indian gas server.
Shivakumar Kumar Indian gas Soraba.
அங்கே நீங்கள் சாகரா அதில் தானே இருக்கீங்க? ஓகே.
ಹಾಂ, ಸಾಗರ.
ஆனால் இங்கே இருக்கிறது உங்கள் அம்மா வீடு.
ತಂದೆ ಊರು ಸೊರಬ.
சொந்த ஊர் சுரபா.
ಸೊರಬ. ಹಾಂ ಹಾಂ.
இப்போ நம்ம இருக்கிறது சுரபா. ஓகே.
ನಾನು 1 ಇಯರ್ ಆಯ್ತು ಸಾಗರ.
ஆ, இங்கே உங்கள் அம்மா மட்டும் இருக்காங்க அப்படி தானே?
ಅಮ್ಮ ಬ್ರದರ್ ಸನ್ಸ್.
ஆ, பிரதர்ஸ் 2 பேர் இருக்காங்க.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಹ್ಞೂ.